உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி வணக்கம் தொலைக்காட்சியின் தலைவரை நான் சமாதான பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களின் சார்பிலே அவரையும் அவருடைய குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நோர்வே சமாதான ஏற்பாட்டாளர்கள் செய்த சமயத்தில் எங்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது கிளிநொச்சியில் ஒரு சாமானியமான வரவேற்பு அல்ல ஒரு நாட்டு தலைவரை வரவேற்கிற மாதிரி எங்களுக்கு வீதி எருங்கிலும் இருபுறத்திலும் புலிகளுடைய பெண் போராளிகள் அவருடைய மரியாதை நிமித்தமாக எல்லாரும் சொல்லுகிறான் அந்த சல்யூட் இப்படி வச்சு ஒவ்வொரு ஐம்பது அடி தூரத்திலும் ஒருவராக நின்று எங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை அளிக்கப்படும் விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட நான்கரை மணி தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம் மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விவசாயமும் நடந்தது பேச்சுவார்த்தை நடுவில் நடந்தது ஒரு பன்னெண்டு இருபது மட்டும் பேச்சுவார்த்தை நடுவில் விடுதலை புலியின் தலைவர் இப்ப நாங்க பேச்சுவார்த்தைய கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம் தொழுது விட்டு வாருங்கள் சொன்னார் நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம் எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் கசரு ஜாமு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் போனோம் தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்துகள் தான் அது இல்லாவிதமான மாமிசங்களும் இருந்தது எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் உடனே அதிலயும் விடுதலை புலிகளின் தலைவர் சொல்றார் யோசிக்க வேண்டாம் அது உங்களுடைய மார்க்கப்படி நாங்கள் அதை தயார் பண்ணி இருக்கிறோம் கொஞ்சம் தயங்கினோம் கொஞ்சம் இருங்க கூப்பிடுங்க அவர் ஒரு வந்தார் தாடியும் நீண்ட வெள்ளை ஷோட்டோட ஒருவர் வந்தார் நான் கொஞ்சம் சந்தேகமா இருந்தா நாங்க அஸ்லாம் வலைக்கும் வலைக்கும் அஸ்லாம் சார் நீங்க அந்த சார் தலைவர் சமையல் வேலையை நான் பார்க்கறது இவ்வளவு காலம் அவருடான் இருக்கிறார் பிரபாகரனும் அவர் தான் எனக்கு சமைப்பவர் அவருடைய கையால உங்களுக்கும் ஓ அந்த நேரம் எங்களுடைய வன்னி அமைச்சர் மஷூரும் வந்திருந்தார் அத்தாவுல்லா வந்திருந்தார் இருந்தார்கள் நாங்கள் ஒரு ஐந்தாறு பேர் போயிருந்தோம் அது மட்டும் இல்லை இன்னும் ஒரு விஷயத்தையும் விடுதலை புலியின் தலைவர் எனக்கு சொன்னார் தான் இந்திய படையினரிடம் தப்பி ஓடி ஒழிந்து தெரிந்து கொண்டிருக்கிற போது சிலாவத்திலே ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னை பாதுகாப்பாக ஒழித்து வைத்திருந்ததாகவும் மறக்க மாட்டேன் என்றும் சொன்னார் ஏன் இந்த விதமாக விடுதலை புலிகள் நடந்து கொண்டார் என்பதிலும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம் தான் அதை எல்லாம் கேட்கிற நிலைமைகளிலே நாங்கள் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே மிக அழுத்தமாக நாங்கள் சொன்ன விஷயம் வடபுலத்து முஸ்லிம்கள் எல்லோரும் மீளக்கூடிய அமர்வதற்கு விடுதலை புலிகள் எல்லா விதையையும் செய்ய வேண்டும் இத்துடன் இந்த செய்திகள் மறைவடைகின்றன மேலும் இந்த செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள் வணக்கம் உலகத் தமிழர்களின் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி